Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, group four syllabus change ஆகியிருக்கா, என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, ஸோ அதை பற்றின டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். குரூப் ஃபோரில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, பொது தமிழ் ஆட் பண்ணியிருக்காங்களா இல்லையா, ஸோ இது எல்லாமே பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன கொஷின் இவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Group four syllabus change பண்ணிட்டாங்களா மேம், இப்போ என்ன பண்ணுறது, ஃபர்ஸ்ட்லேருந்து நியூவாக படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான விடையை அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அஃபிஷியல் வெப்சைட்டில் அவங்க புதிதாக விட்டிருக்க நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், தொகுதி நான்கு பணிகளில் அடங்கிய அனைத்து பதவிகள், அதாவது தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு கொடுத்துருக்காங்க. பொது ஆங்கிலம் யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திற திறனாளி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக மட்டும் பொது ஆங்கிலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும், இந்த அதாவது நம்ம கணிதம் இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அது இருக்கும். அதே மாதிரி பொது அறிவில் எழுபத்தைந்து வினாக்கள். ஸோ நாம் இப்போது இதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுத்துருக்கிறது வந்துருச்சு. ஸோ இதில் பொது அறிவியலில் ஐந்து கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. புவியியல்லேருந்து ஐந்து கேள்விகள் வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அலகு மூன்று பாருங்க, இந்தியாவின் வரலாறு, அதாவது நம்ம ஹிஸ்ட்ரி படிப்போம் இல்லையா, இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். ஸோ இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பத்து கேள்விகள் வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினைந்து கேள்விகள் வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து வெயிட்டேஜான, அதாவது வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஆட்சியல், அதாவது பாலிட்டிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நடப்பு நிகழ்வுகள், ஸோ பாலிட்டி சம்பந்தமாக என்னென்ன நடப்பு நிகழ்வுகள் இருக்குது, என்னென்ன சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இது எல்லாமே ப படிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், அதே மாதிரி இதில் வந்து இருபது கேள்விகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் சொல்லிட்டு இதில் மொத்தமாக இருபது கேள்விகள் கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. அலகு ஆறை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு இருபது கேள்விகள் வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு பத்து யூனிட்டாக இருந்ததை சுருக்கி மொத்தமாக சேர்த்து கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ சிலபஸை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இதை சுருக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம், சரியா? ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்ததாக திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் பத்தாம் வகுப்பு தரம் இருபத்தைந்து கேள்விகள். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு எப்படி கொஷின் கேட்பாங்களோ டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸு எதுலேருந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சுருக்குதல், விழுக்காடு, ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எப்பவும் கேட்குறது தான், சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தரம் நூறு கேள்விகள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இலக்கணத்துலேருந்து உங்களுக்கு இருபத்தைந்து கேள்விகளும், சொல் அகதா அகராதியிலேருந்து உங்களுக்கு பதினைந்து கேள்விகளும் கேட்க போகிறதா அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், எழுத்து திறனை பொறுத்த வரைக்கும் பதினைந்து கேள்விகள் அலகு மூன்றில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு புக்ஸில் இருக்கிறது தான், சரிங்களா? அடுத்ததாக கலைச்சொற்கள். கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே உங்களுக்கு புக்கில் இருக்கிறதா. இது வந்து பார்த்திங்கன்னா ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இது எல்லாமே டுவெல்த்தில் இருக்கிறது, சரிங்களா? ஸோ அடுத்ததாக வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓமை தொடர், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழமொழிகள் அறிதல், இது எல்லாமே உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் கேட்குற கொஷின்ஸ் தான், பயப்பட தேவையில்ல. அடுத்ததாக அலகு ஆறுலேருந்து எளிய மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பை பற்றி உங்களுக்கு டுவெல்த்து லெவன்த்து இது எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு அலகு ஏழு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு எப்போவும் நீங்கள் படிக்கிறது தான், சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு அப்படியே சுருக்கி உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ அடுத்ததாக ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கிராமர் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ், இதெல்லாமே கொஞ்சம் டெப்த்தாக கொடுத்துருக்காங்க. இப்போது வெக் ஒக்காப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக டெக்னிக்கல் டேர்ம்ஸ், இதெல்லாமே புதுசாக இருக்குது. ஸோ ஒரு டாபிக் கொடுத்துட்டு படிக்கணுன்றதை விட ஸோ இது வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ வேர்ட் ட்ரான்ஸ்லேஷன் எப்படி நம்மளுக்கு வந்து தமிழ் டெப்த்தாக அவங்களுக்கு கஷ்டமாக கொடுப்பாங்களோ ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷும் வந்து கஷ்டமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா parts of speech, tenses, active voice, passive voice, இதெல்லாமே ஒரு ஒரு டாப்பிக்காக கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் இங்கிலீஷை இப்போ தொடணும் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் உங்களுக்கு ஒரு டாபிக் மட்டுமே கொடுத்துட்டு ஸோ அந்த டாப்பிக்கில் போயம்ஸு அண்டு ஒரு ஸ்டோரி கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஸ்டோரியை மட்டும் படிச்சுட்டு போயிட்டு ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் உங்களுக்கு தமிழில் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்குது. மேபி இதுக்காக வேணால் உங்களுக்கு பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக இது ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மொத் யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா differently abled candidates one only, ஓகேவா? ஸோ யாரெல்லாம் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்காங்களோ ஸோ அவங்களுக்காக தான் இந்த இங்கிலீஷ் கொஷின், ஓகேவா? ஜென்ரல் இங்கிலீஷ் மற்றவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததாக வக்காஸ் பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் சொல்லியிருக்காங்க. Writing skills and technical terms, reading comp comprehensions and translation இதெல்லாமே இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் லிட் லிட்ரரி ஒர்க்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம தமிழே படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நிறைய பேருக்கு ஒரு ஹோப் கிடச்சிருக்கும், சரிங்களா? நிறைய பேர் வந்து இங்கிலீஷ் ரொம்ப ஈஸியாக கேட்டுட்ருக்காங்க, தமிழ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த டைம் ஒரு கோரிக்கை வைத்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சிலபஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ப்ரோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வந்து உங்களுக்கு முடிஞ்சிருது, சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எந்த மாதிரி தலைப்புகள் எல்லாமே கொடுத்துட்டாங்க. விருந்தோம்பல், ஊக்கமுடைமை, இதெல்லாமே உங்களுக்கு திருக்குறளில் வர்றது, சரிங்களா? ஸோ அடுத்ததாக முதுமொழி காஞ்சி, பழமொழி நானூறு, இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம படித்தது தான். ஸோ இதில் புது புக்கு பழைய புக்கு அப்படின்னு கிடையாது. எந்தெந்த புக்கில் இருக்கோ கண்டென்ட் இருக்கோ ஸோ அதெல்லாமே தேடி படித்து தான் ஆகணும். அப்போது வீரமாமுனிவரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா வீரமாமுனிவர் எந்தெந்த புக்கில் இருக்குது, அவரை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி ஸோ அதை மட்டும் படித்தா நம்ம பாஸ் பண்ணுறது கட்டாயமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அடுத்ததாக இதெல்லாமே வந்து பத்தாம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே இருந்தாலும் இங்கே பாருங்கள், அலகு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் கேட்கறது கிடையாது, அதுதான் வந்து உண்மை. எஸ்எஸ்எல்சியும் தாண்டி, அதாவது பத்தாம் வகுப்பையும் தாண்டி பன்னிரெண்டாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் உட்பட கொஷின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ப்ரிப்ரேஷ ப்ரிப்ரேஷன் வந்து இருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து தயாராகிக்கோங்க. Tnpsc அவங்களுடைய வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு வராங்க. ஸோ உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும், எல்லா ரிசல்ட் ஆகட்டும், எல்லாமே வந்து உடனுக்குடன் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதற்கேற்ற மாதிரி நீங்களும் தயாராகிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எக்ஸாம் ஜூலையில் இருக்கும் அப்படின்னா கன்ஃபார்ம் ஜூலையில் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய ப்ரிப்ரேஷனை, அதாவது தேர்வுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. நன்றி.